சாரதா சிக்கன் கவரை கையில வச்சுக்கிட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு வீட்டையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. மருமக எங்க இருக்காளோ? இப்படி அவ என்ன சிக்கன் கவரோட பார்த்தாள்னா பார்வையிலேயே என்ன கொன்னுடுவா. அவ கண்ணுல படாம கிச்சனுக்குள்ள போயிடணும், வாசனை வராம சிக்கன் ஃப்ரை செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட கணவர் பிரசாத் வாசலுக்கு வந்தாரு.
என்ன சாரதா, இந்த வீட்டுக்கு எஜமானி திருட்டுத்தனமா நின்னுக்கிட்டு இருக்கிய?
மருமக எங்க இருக்காங்க?
ஓஹோ, அப்படின்னா இன்னைக்கும் சிக்கன் நான் உனக்கு?
ஆமாங்க, சிக்கன் இல்லாம ஒரு இட்லி துண்டு கூட என் வயித்துல இறங்காதுன்னு உங்களுக்கு தெரியாதா? மறுபடியும் கேள்வி கேக்குறீங்க.
இப்படி பண்ணா எப்படிமா? நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும், மருமகளோட சமோசா வியாபாரம் நல்லா போகணும்னு சாமிக்கு வேண்டிக்கிட்டு அந்த கடவுளுக்கு பூஜை பண்ணி விரதம் இருக்கறா. இன்னைக்கு ஒரு நாளாவது சிக்கன் சாப்பிடாம உன்னால இருக்க முடியாதா?
இருக்க முடியாதுங்க. சிக்கன் இப்போ என் உடம்புல ஓடுற ரத்தம் மாதிரி இல்ல, விடுற மூச்சு மாதிரி ஆயிடுச்சு. மூச்சு விட முடியாம யாராலையும் உயிரோட இருக்க முடியாது. அந்த மாதிரி தான் சிக்கன் இல்லாம என்னால முடியாது. அதனால எனக்கு எந்த தடையும் போடாதீங்க, யாரும் போடக்கூடாது.
இவ்ளோ தைரியம் இருக்கிற நீ மருமகளுக்கு பயந்து போய் ஏன் இப்படி வாசல்லயே நின்னு உள்ளேயே பாத்துட்டு இருக்க?
இன்னைக்கு திங்கக்கிழமையாச்சே, மருமக விரதம் இருப்பா. சிக்கனை எடுத்துக்கிட்டு அவ எதிர்ல நான் வீட்டுக்குள்ள போனாக்கா என்ன நினைப்பா? அதனாலதான் மருமக கண்ணுல படாம கிச்சனுக்குள்ள போய் சிக்கன் ஃப்ரை செஞ்சு சாப்பிட போறேன்.
சரி சாரதா, நீ எவ்ளோ சொன்னாலும் கேட்க போறது இல்ல. நான் போய் மருமக எங்க இருக்கான்னு பாக்குறேன்
அப்படின்னு சொல்லி அந்த வீட்ல இருந்த சின்ன கிச்சனுக்குள்ளார பிரசாத் போனாரு. அங்க மருமக Anamika இல்ல. அந்த வீட்ல ஒரு பூஜை அறை கூட இருக்கு. அந்த இடத்துலயும் Anamika இல்ல. மகனும் மருமகளும் இருந்த ரூமுக்கு வந்தாங்க.
தம்பி ரமேஷா, ரமேஷா
அப்படின்னு கூப்பிட்டதும் ரமேஷ் வெளியில வந்து பார்த்தான்.
என்ன ஆச்சுப்பா? உங்க அம்மா இன்னைக்கும் சிக்கனை வாங்கிட்டு வந்திருக்காடா. இது ஒன்னும் புதுசு இல்லையேப்பா. கிச்சனுக்கு போய் சமைச்சு கொண்டு போக சொல்லுங்க. Anamika சமோசா செய்யறதுக்கு தேவையான பொருளை வாங்க மார்க்கெட்டுக்கு போயிருக்கா. சரிடா, நீ குழந்தைங்கள தயார்படுத்திக்கிட்டே இரு. இத நான் போய் அம்மா கிட்ட சொல்லிட்டு வரேன். சந்தோஷமா கிச்சனுக்குள்ள போய் சிக்கனை செஞ்சுப்பா
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வாசலுக்கு வந்தாரு. வாசல்ல பொருட்களோட மருமக Anamika நின்னுக்கிட்டு இருந்தா. சாரதா வீட்டுக்குள்ள பாத்துட்டு இருந்தாங்களே தவிர ரோட்ல நின்னுக்கிட்டு இருந்த Anamika வ பாக்கல. என்னங்க, வீட்ல மருமக இருக்காளா இல்லையா? நான் வீட்டுக்குள்ள வரலாமா?
நீ கொஞ்சம் பின்னாடி திரும்பி பார்த்தா உனக்கே மருமக நல்லா தெரிவா
அப்படின்னு பிரசாத் சொன்னதும் சாரதா திரும்பி நின்னு பார்த்தாங்க. பின்னாடி Anamika இருந்தா. மாமியார் சாரதா கையில இருந்த சிக்கன் கவரை பார்த்த உடனேயே, நீங்க எவ்ளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. அதனாலதான் அத்த உங்களுக்காக தோட்டத்துல மண் அடுப்ப ரெடி பண்ணிருக்கேன். இன்னைக்கு அங்கேயே சிக்கனை செஞ்சு சாப்பிடுங்க, வீட்டுக்குள்ள வராதீங்க. சரி மருமகளே, என் இஷ்டத்துக்கு நீ மரியாதை குடுக்கற, உன் ஆசைய நான் நிறைவேத்த மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. மருமக மாமாவை பார்த்து, மாமா, அவரும் குழந்தைங்களும் ரெடி ஆயிட்டாங்களா? வர சொல்லுங்க, நான் இட்லி செய்யறேன்.
சரிம்மா.
அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனாரு. Anamika கிச்சனுக்குள்ளார போனா. ரமேஷ் ஸ்கூலுக்கு ரெடியான ஹரிஷ் பவ்யாவை கூப்பிட்டுக்கிட்டு வந்தான். ஒரு பெரிய பெஞ்ச்ல எல்லாரும் உட்கார்ந்தாங்க. Anamika எல்லாருக்கும் இட்லி வச்சா. அவங்களும் சாப்பிட்டாங்க. தோட்டத்துல இருந்த அடுப்புல சாரதா உட்கார்ந்து சிக்கன் செஞ்சுக்கிட்டாங்க. என் மருமக ரொம்ப நல்ல பொண்ணு. எல்லா பொருட்களையும் அடுப்புக்கிட்டே வச்சுட்டா. நான் கமகமன்னு சிக்கனை செஞ்சு வயிறார சாப்பிட போறேன் அப்படின்னு நினைச்சாங்க. ரமேஷ் ஸ்கூல் பேக் போட்டுக்கிட்ட குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு போனான். பிரசாத் சாரதா கிட்ட உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருந்தாரு. என்னங்க இது, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு என்கிட்ட உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கீங்க? சிக்கன் எதுவும் வேணுமா?
எதுவும் தேவையில்ல. இப்படி தோட்டத்துல தனியா உட்கார்ந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கியேன்னு பார்த்தேன். அதனால தான் பேச வந்தேன். அதுக்கு தானே தவிர நீ போடுற சிக்கனுக்காக வரல.
வீட்டுக்குள்ள மருமக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
சமோசாவை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. சாயந்தரம் வீட்டு வாசல்ல கடை போடணும் இல்லையா? அவ கடை போட்டு வியாபாரம் நடத்தினா தானே உன்னால சிக்கன் சாப்பிட முடியும், குழந்தைங்களால ஸ்கூலுக்கு போக முடியும்.
நான் இல்லன்னு சொல்லலங்க. ஆனா ஒண்ணு, கொஞ்ச நாளா இந்த சமோசா வியாபாரம் சரியா போகறதில்ல, சம்பாதனையும் சரியா வர்றதில்லன்னு சொல்லி மருமக கவலைப்படுறத நான் பார்த்தேங்க. அதான் சொல்றேன், இந்த வெஜ் சமோசாவை தவிர நான்வெஜ் சமோசா அத செஞ்சு வித்தா நல்லா இருக்கும்ல.
உன் யோசனை நல்லாதான் இருக்கு சாரதா. நீ போய் சொல்றதானே?
சொல்லணும்னு தாங்க நினைக்கிறேன். சொன்னா என்ன நினைப்பாளோன்னு பயமா இருக்கு.
என்னது, நீ மருமகளுக்கு பயப்படுறியா? என்ன சாரதா இது? நீ மாமியாராச்சே, நீ பயப்படலாமா?
நீங்க இப்படி உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருங்க, என் சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு, அதை போட்டு சாப்பிட்டுக்கிட்டே பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Anamika வீட்டு பின்னாடி இருந்த அடுப்பு கிட்ட வந்தா.
ஏம்மா மருமகளே, என்ன வேணும்?
மாமா, நான் வரும்போது வெங்காயத்தை வாங்க மறந்துட்டு வந்துட்டேன் மாமா. கொஞ்சம் நீங்க போய் வெங்காயம் வாங்கிட்டு வரீங்களா? நான் சமோசாக்காக மாவை பிசைஞ்சு வச்சிருக்கேன், உருளைக்கிழங்க கூட தயார் பண்ணிட்டேன்.
சரி மருமகளே, உன் மாமியார் உன்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னா.
என்ன அத்தை பேசணும்? ஏதாவது விஷயமா? உங்களுக்கு உப்பு காரம் இது ஏதாவது வேணுமா? அதெல்லாம் எனக்கு எதுவும் வேண்டாமா. அதான் எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க வச்சுட்டல்ல. அப்புறம் அப்ப என்கிட்ட வேற எதை பத்தி பேசணும்னு நினைக்கிறீங்க அத்த?
அம்மா மருமகளே, நீங்க ரெண்டு பேரும் அப்படியே பேசிக்கிட்டே இருங்க. நான் போய் வெங்காயத்தை வாங்கிட்டு வந்துடுறேன். அப்புறம் உனக்கு சமோசா செய்ய வேற லேட் ஆகுதுல.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் போயிட்டாரு. சாரதா சிக்கன் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. Anamika வீட்டுக்குள்ள போய் சமோசாவை செஞ்சுக்கிட்டே சோகமா யோசிச்சுக்கிட்டு இருந்தா. சிவபெருமானே, உன்னையே நினைச்சுக்கிட்டு இந்த சமோசா வியாபாரத்தை ஆரம்பிச்சேன். அதை வச்சு ஏதோ பொழைச்சுக்கிட்டு இருக்கோம். கொஞ்ச நாளாவே சமோசா வியாபாரம் சரியா போக மாட்டேங்குது. முதலீடையும் எடுக்க முடியல. சம்பாதனை நான் நினைச்ச மாதிரி வர்றதில்ல கடவுளே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அது சாரதா காதுல விழுந்துச்சு. மருமகளே, இந்த காலத்துல யாரும் பட்டாணி சமோசா, உருளைக்கிழங்கு சமோசா, வெங்காய சமோசா இதையெல்லாம் யாரும் சாப்பிடுறதே இல்ல. நீ மட்டும் சிக்கன் சமோசா செய், அதுக்கப்புறம் பாரு வியாபாரம் எப்படி ஆகுதுன்னு. நம்ம வீட்டுக்கு அப்போ சமோசா மூலமா நிறைய வருமானமும் வந்துரும்.
உங்க அற்புதமான ஐடியாக்கு நன்றி அத்த. உங்க ஐடியாவ பாராட்ட வார்த்தையே இல்ல. நீங்க உங்க வேலைய பாத்துக்கிட்டு போங்க, நான் என்னோட வேலைய பாத்துக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு Anamika samosa செஞ்சுக்கிட்டு இருந்தா. சாரதா சிக்கன் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல எல்லாம் பிரசாத் வெங்காயம் வாங்கிட்டு வந்தாரு. மாமா, கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி தரீங்களா?
சரிம்மா.
அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள போனாரு. கொஞ்ச நேரம் போச்சு. Anamika samosa எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வழக்கம் போல விக்க போனா. அந்த இடத்துல அன்னைக்கு யாரும் சரியா samosa சாப்பிட வரல. Anamika எவ்ளோ கத்தி வியாபாரம் பண்ணியும் வியாபாரம் ஆகல. இப்படியே 2-3 நாட்கள் போச்சு. ஒரு நாள் மாமியார் கிட்ட மருமக பேசுனா. அத்த, நீங்க சொன்ன மாதிரியே நானு சிக்கன் சமோசாவை தயார் பண்ணி விக்கலாம்னு நினைக்கிறேன். இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா ஒரு நாள் முழுசா samosa கடைக்கு முழுக்கு போட்டு வணக்கம் போட வேண்டியதுதான் அப்படின்னு சொன்னதும் சாரதா சந்தோஷமா சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம் மருமகளே, இனிமே பாரு உன்னோட இந்த சிக்கன் சமோசா வியாபாரம் டாப்ல மேல மேல போக போகுது. நமக்கும் பணமழையா கொட்ட போகுது. சரிங்க அத்த, ஆனா அதுல ஒரு நிபந்தனை இருக்கு. உன் நிபந்தனை என்னன்னு எனக்கு நல்லா தெரியுமா. திங்கக்கிழமை மட்டும் சிக்கனை தொடவும் மாட்ட, முகந்து கூட பார்க்க மாட்ட. அந்த ஒரு நாள் சிக்கன் வியாபாரத்தை நான் பாத்துக்கணும். இதுதானம்மா உன்னோட நிபந்தனை? சரியா சொன்னனா? ஆமா அத்த, அவ்வளவுதான். அது ஒரே ஒரு கண்டிஷன். திங்கக்கிழமை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க, மத்த நாள் எல்லாமே நானே சிக்கன் சமோசாவை செய்யறேன் அப்படின்னு மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அன்னையிலிருந்து எந்த இடத்துல வெஜ் சமோசா வச்சு வித்துக்கிட்டு இருந்தாலோ அதே இடத்துல அன்னையிலிருந்து வழக்கம் போல சாதாரணமா விக்கிற சமோசாவை விட வெரைட்டியா சிக்கன் சமோசாவை செஞ்சு விற்க ஆரம்பிச்சா Anamika. வாங்கய்யா வாங்க, சிக்கன் சமோசா சுட சுட தயாரா இருக்கு உங்களுக்காக. சின்ன சமோசா எல்லாம் 5 ரூபாய் தான், பெரிய சமோசா எல்லாம் வெறும் 10 ரூபாய் தான். வாங்கய்யா வாங்க அப்படின்னு Anamika கத்திட்டு இருந்தா. சமோசா சாப்பிட பிரியப்படுறவங்க, சிக்கன் ரொம்ப பிடிக்குங்கிறவங்கெல்லாம் Anamika கடைக்கு வந்தாங்க. வந்த எல்லாரும் சுட சுட சமோசா வாசனைக்கு கடகடன்னு சமோசாவை சாப்பிடணும்னு Anamika கிட்ட ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. சமோசாவை வாங்கிட்டே இருந்தாங்க. இப்படி நிறைய பேர் அங்க வந்து சமோசாவை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து மாமியார் சந்தோஷப்பட்டாங்க. Anamika க்கு கூட அவங்க சொன்ன உதவிய அந்த இடத்துல வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வாங்க ஐயா வாங்க, சுட சுட சமோசா, சிக்கன் சமோசா, ருசியான சிக்கன் சமோசா உங்க ஆசைய நிறைவேத்தும், ருசி உங்களை சுண்டி இழுக்கும், வாங்கய்யா வாங்க அப்படின்னு சாரதா கூட கத்திக்கிட்டே இருந்தாங்க. மருமக செய்யற வியாபாரத்துக்கு அவங்களால முடிஞ்ச உதவிய செஞ்சாங்க. கத்தி விக்கிறது மட்டும் இல்லாம வந்த கஸ்டமர்ஸ்க்கு சமோசாவை எடுத்துட்டு போயும் கொடுத்தாங்க. இப்படி மாமியாரும் மருமகளும் சேர்ந்து இந்த சிக்கன் சமோசா வியாபாரத்தை வெற்றிகரமா நடத்திட்டு வந்தாங்க.
திங்கக்கிழமையில மட்டும் Anamika சிக்கன் சமோசா செய்ய வரமாட்டா. அன்னைக்கு மட்டும் மாமியார் சமோசா வியாபாரம் மொத்தத்தையும் பாத்துக்குவாங்க. மத்த நாள் எல்லாம் Anamika மட்டும் கஷ்டப்படுவா. இப்படி சிக்கன் சமோசா வித்தது மூலமா கிடைச்ச வருமானத்தை வச்சு தன்னோட குடும்பத்தை சந்தோஷமா பாத்துக்கிட்டா Anamika. வெஜ் சமோசா விக்கிறது மூலமா அதிக லாபம் கிடைக்கலன்னு இனிமே சிக்கன் சமோசா தான் ட்ரெண்டிங்ல வரப்போகுது, எல்லாரும் புதுசா விருப்பப்படுறாங்க, அதனால சிக்கன் சமோசாவை வச்சு வித்தா நிறைய வருமானம் கிடைக்கும் அப்படின்னு மாமியார் சொன்ன அறிவுரைய மருமக ஏத்துக்கிட்டு அந்த வியாபாரத்தை ஆரம்பிச்சதால தான் இன்னைக்கு இந்த குடும்பம் எந்த கஷ்டமும் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்குங்கிறத எல்லாரும் உணர்ந்தாங்க. ஊர் தலைவரான சாரதாவோட வீட்ல அந்த ஊரு பெரிய மனுஷங்க ரங்கையா, சந்துரு, சுசீலா உட்கார்ந்திருந்தாங்க. சாரதாவோட மருமக Anamika அவங்க எல்லாருக்கும் டீ கொண்டு வந்து கொடுத்தா. எல்லாரும் டீ குடிச்சாங்க.
இப்ப சொல்லுங்க அம்மா, எதுக்காக எங்களை கூப்பிட்டீங்க?
அதாங்க, பத்தக்கம்மா பண்டிகை வருது இல்லையா? நம்ம ஆளுங்கெல்லாம் பத்தக்கம்மா வணங்குறது இத்தனை வருஷமா பண்றது வழக்கம். இந்த வருஷம் எப்படி பண்ண போறோம்னு கேக்குறதுக்கு தான் எல்லாரையும் கூப்பிட்டிருக்கேன். நம்ம ஊரான ஆந்திராக்கே போய் பண்ணிரலாம் இல்லையா சாரதா? இங்க இருக்கிற எல்லாரும் வேலை அது இதுன்னு ரொம்ப பிஸியா இருக்காங்க. இந்த நேரத்துல ஊர் விட்டு ஊர் போயெல்லாம் பண்ண முடியாது. தமிழ்நாட்டுல இந்த பத்தக்கம்மா கொண்டாட மாட்டாங்க இல்லையா?
ஆமா தலைவர் அம்மா, பதுகம்மா பண்டிகை வருதுன்னு இங்க எங்க அத கொண்டாடலான்னு நானும் பார்த்தேன். பதுகம்மாவை விடுறதுக்கு இங்க குளம் இல்ல, அதெல்லாம் நிரம்பி வழிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு நானே நினைச்சேன். ஆனா ஏதோ வேலையில மறந்துட்டேன். அப்படின்னா நீங்க பத்தக்கம்மாவை கும்பிடுறதுக்கு எங்க ஏற்பாடு பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
அந்த விஷயத்த பத்தி பேசுறதுக்காக தான் உங்க எல்லாரையும் வர சொல்லிருக்கேன். நான் வேணா ஊர் தலைவரா இருக்கலாம், இந்த ஊருக்கு நீங்க தான் பெரியவங்க. இந்த ஊரை பத்தி என்ன விட உங்களுக்கு தான் நல்லா தெரியும். சொல்லுங்க, இந்த வருஷம் பத்தக்கம்மா உற்சவத்தை எங்க பண்ணலாம் அப்படின்னு சாரதா கேட்டதும் ரங்கையா, சந்துரு, சுசீலா மூணு பேரும் பேசினாங்க.
எங்களோட அபிப்பிராயப்படி ஆத்தங்கரைக்கு பக்கத்துல பெரிய மரம் இருக்கே, அங்கேயே பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஊருக்குள்ள இருக்க மத்தவங்களுக்கும் பிரச்சனை இல்லாம இருக்கும். ஊர்ல இருக்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த மரம் பக்கத்துல இருக்கும். அது மட்டும் இல்லையே, அதை சுத்தி நிறைய காலி இடங்களும் இருக்கு இல்லையா?
அட ஆமா ரங்கையா, அந்த மரத்து பக்கத்துல ஏற்பாடு பண்ணா ரொம்ப நல்லா தான் இருக்கும்.
ஆனா ஒரு விஷயம், அங்க பக்கத்துல எல்லாம் புதருங்க இருக்கு, அதையெல்லாம் வெட்டி எறிஞ்சா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா சுசீலா, இன்னையில இருந்து அந்த வேலையில இறங்கிருவோம். தமிழ்நாட்டுல இருக்கிற தெலுங்கு பேசுற நம்ம உறவினர்கள் நண்பர்கள் எல்லாரையும் வர சொல்லி கண்ணார பார்க்க சொல்லுங்க, போங்க அப்படின்னு சாரதா சொன்னதும் ஊர் பெரிய மனுஷங்க ரங்கையா, சந்துரு, சுசீலா எல்லாரும் எழுந்து கிளம்புனாங்க. அப்போ பிரசாத் டிஃபன் பிளேட்டை எடுத்துக்கிட்டு சாரதா கிட்ட வந்தாரு. அங்க சுசீலா இல்ல.
சாரதா, சுசீலா எங்க போனா
அப்படின்னு கேட்டதும் சாரதா கோவமா பார்த்து, இந்த டிஃபனை சுசீலாக்காக கொண்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்டாங்க. உடனே அவர் பயந்து போய்,
இல்ல இல்ல சாரதா, ஊரு பெரிய மனுஷங்க நம்ம வீடு தேடி வந்திருக்காங்க, அவங்களுக்கு குடுக்கலாமேன்னு தான்.
அப்படின்னா ஊர் பெரியவங்கலாம் போயிட்டாங்களான்னு கேட்கணும். சுசீலா போயிட்டாளான்னு கேக்குறீங்க. சுசீலாவ பார்த்ததும் பழைய காலத்து ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு சாரதா கேட்டதும் பிரசாத் வெக்கப்பட்டாரு.
இப்படி கேட்டேன்னா ஆமான்னு தான் சொல்லணும் சாரதா.
அப்ப நான் செஞ்சதும் ஞாபகம் வரணுமே உங்களுக்கு அப்படின்னு சாரதா கேட்டதும் பிரசாதோட முகம் மாறிடுச்சு. குழப்பத்தோட பாத்துக்கிட்டே,
கரண்டிய பழுக்க போட்டு சூடு போட்டியே, அத பத்தி கேக்குறியா சாரதா?
பரவாயில்லையே, நல்ல ஞாபகம் இருக்கு. சரி போய் டிஃபனை சாப்பிடுங்க. கிளம்புங்க கிளம்புங்க. டிஃபனை சாப்பிட்டுட்டு ரெண்டு கூலி ஆளுங்களை கூப்பிட்டுக்கிட்டு மரத்தடிக்கு வந்து சேருங்க. அங்க வளர்ந்துருக்க புதரெல்லாம் வெட்டி எறியணும். பதுகம்மா பண்டிகை செய்யணும்ல.
சரி சாரதா, டிஃபனை சாப்பிட்டுட்டு நான் அங்க போறேன், நீ கிளம்பு.
இன்னொரு விஷயம், பையன் நம்ம பொண்ண ஊர்ல இருந்து கூட்டிட்டு வர போறான். கொஞ்சம் பணம் அதிகமா கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிளம்பிட்டாங்க. பிரசாத் சோஃபால உட்காந்துக்கிட்டு டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. Anamika வாட்டர் கிளாஸ் எடுத்துக்கிட்டு பிரசாத் கிட்ட வந்தா. நான் எவ்ளோ சொன்னாலும் கேட்காம சுசீலா அத்தைக்காக டிஃபன் கொண்டு வந்தீங்க. இப்ப வீட்ல உள்ள அத்தை கிட்ட வாங்குனீங்களா? எதுக்கு மாமா இதெல்லாம்
என்னவோமா, சுசீலாவ பார்த்ததும் அவளுக்கு புடிச்ச டிஃபனை செஞ்சு கொடுக்கணும்னு தோணுச்சு
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரமேஷ் ரெடியாகி அந்த இடத்துக்கு வந்தான்.
அப்பா, இத மட்டும் அம்மா கேட்டாங்க என்ன ஆகும்? குரல் வளைய கடிக்க போறா. அதுக்காக தான் சுசீலா சித்தியோட ஆலோசனைலாம் இருந்ததுன்னா அதை அடியோட மறந்துருங்க. நான் போய் தங்கச்சிய கூட்டிக்கிட்டு வரேன், பணம் கொடுங்க. மருமகளே, நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் இல்லையா, பீரோல இருந்து பணத்தை எடுத்து கொடுமா
அப்படின்னு சொன்னதும் Anamika கிளம்பி போயிட்டா. பிரசாத் டிஃபன் சாப்பிட்டுட்டு இருந்தாரு. சாரதா ஸ்கூட்டர் எடுத்துக்கிட்டு அந்த மரத்தடிக்கு வந்தாங்க. மரத்தை சுத்தி அங்கங்க புதர் மாதிரி இருந்த செடிகளை பார்த்தாங்க. இந்த புதரெல்லாம் வெட்டி எரிஞ்சா இங்க நல்லா இருக்கும். இவர் கூலி ஆளுங்களை கூப்பிட்டுட்டு எப்ப வராரோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அவங்க செல்போன் அடிச்சுது. பிரசாத் தான் கால் பண்ணாரு. சொல்லுங்க, வேலைக்காரங்களை கூப்பிட்டுட்டு வரீங்களா?
இன்னும் இல்ல சாரதா, நீ போயிட்டே இருக்கியா இல்ல மரத்தடிக்கு போய் சேர்ந்துட்டியா?
வந்து சேர்ந்துட்டேங்க. என்ன விஷயம்?
மருமகளோட அம்மா அப்பா வீட்டுக்கு வந்திருக்காங்க, பதுகம்மா பண்டிகைக்கு கூட்டிட்டு போப் போறாங்களாம்.
நான் வந்துகிட்டு இருக்கேன், அவங்கள இருக்க சொல்லுங்க. அதுக்குள்ள நீங்க போய் கூலிக்காரங்களை கூட்டிட்டு வாங்க. நான் வந்ததுக்கு அப்புறமா மருமகளோட அம்மா அப்பா கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டு ஸ்கூட்டியை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாங்க. வீட்ல Anamika வோட அம்மா அப்பா சாவித்ரி, வீரராகவன் உட்கார்ந்திருந்தாங்க. சாரதாவை பார்த்து வணக்கம் சொன்னாங்க. சாரதாவும் வணக்கம் சொல்லிட்டு வந்து உட்கார்ந்தாங்க. Anamika வோட அம்மா அப்பா விஷயத்த சொல்றதுக்குள்ள சாரதா முன் வந்து, இங்க பாருங்க, பண்டிகை அதுவுமா மருமகனையும் பொண்ணையும் கூப்பிட்டு மரியாதையெல்லாம் செஞ்சு அனுப்புறதுங்கிறது வழக்கமானது தான். நான் அதை இல்லைன்னு சொல்லல. ஆனா எங்களுக்கு யார் இருக்கா சொல்லுங்க? Anamika போனால்னா ரமேஷும் புள்ளைங்களும் அவங்க பின்னாடியே போவாங்க. வீட்ல யாருமே இருக்க மாட்டாங்க. குழந்தைங்க எல்லாமே எப்படி இருக்கும் நீங்களே சொல்லுங்க. நீங்க சொல்றது நிஜம்தான். ஆனா ஆனாவும் இல்ல ஆவனாவும் இல்ல. நீங்க கூட இங்கேயே இருங்க. எல்லாரும் சேர்ந்து பதுகம்மா பண்டிகையில ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு எல்லாரும் இங்க ஜாலியா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Anamika அவங்களுக்கு டீ கொண்டு வந்து கொடுத்தா. அவங்க எல்லாரும் டீ குடிச்சாங்க. Anamika அம்மா அப்பாவை பார்த்தா. பார்வையிலேயே பாதி விஷயத்த புரிஞ்சுக்கிட்டா. அம்மா அப்பா, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இப்பவும் சொல்றேன் கேளுங்க. பேருக்கு தான் இது மாமியார் வீடு. அளவுக்கு அதிகமான அன்பு எனக்கு கிடைக்குது. மாமியார் அம்மா மாதிரியும் மாமனார் அப்பா மாதிரியும் நடத்துறாங்க. அதுக்காக உங்ககிட்ட வரலன்னு நான் சொல்லல. அத்தை சொல்ற மாதிரி நீங்களும் இங்கேயே இருங்க. எல்லாரும் பதுகம்மா பண்டிகைய நல்லபடியா நடத்தலாம். சரிடா அம்மா, நீ எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும். அப்பதான் நீ, நாங்க, குழந்தைங்க எல்லாம் சந்தோஷமா இருப்போம்.
தங்கச்சி ஒத்துக்கிட்டாங்க. பண்டிகை முடியற வரைக்கும் இங்கேயே இருங்க. வா சாரதா, நம்ம மரத்தடிக்கு போவோம். நிறைய வேலை இருக்கு. நான் கூலிக்காரங்கள கூப்பிட்டுக்கிட்டு மரத்தடிக்கு போறேன். நீ ஸ்கூட்டில கிளம்பு.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் கிளம்பி போயிட்டாரு. மருமகளே, அம்மாக்கு சாப்பாடு போடு, நாங்க மரத்தடி வரைக்கும் போயிட்டு வரோம். சம்மந்தி, சம்மந்தி அம்மா, சாப்பாடு சாப்பிடுங்க. சரிங்க அத்தை அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா ஸ்கூட்டியை எடுத்துக்கிட்டு போனாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா பிரசாத் கூலிக்காரங்களை கூப்பிட்டுக்கிட்டு அங்க வந்தாரு. சாரதா சொன்ன மாதிரி கூலிக்காரங்க அந்த மரத்தை சுத்தி இருந்த புதரையெல்லாம் வெட்டி எறிஞ்சாங்க. ரமேஷ் தன்னோட தங்கச்சி சராவணி, மச்சான் ஆகாஷ கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். புதரையெல்லாம் வெட்டி போட்டதுக்கு அப்புறம் சாரதா அவங்களுக்கு கூலி பணத்தை கொடுத்தாங்க. வீட்ல குடுக்கணும், குடிச்சிங்கன்னு கேள்விப்பட்டேன் உயிரையே எடுத்துருவேன். நீங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் உங்க பொண்டாட்டிங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுவேன், என்ன பண்ணீங்கன்னு அப்ப எனக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொன்னதும் அவங்க பயத்துல வீட்ல குடுக்கறோம்னு சொன்னாங்க. அப்புறம் அங்கிருந்து கிளம்பி போனாங்க. சாரதா தம்பதி ஸ்கூட்டில வீட்டுக்கு வந்தாங்க. வீட்ல மருமக மகளை பார்த்ததும் சாரதா தம்பதி சந்தோஷப்பட்டாங்க. மருமகனே, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் அத்த. என்ன மாப்ள, உங்க அம்மா அப்பாவையும் வர சொல்லிருக்கலாம் இல்லையா? அவங்கள பத்தி உங்களுக்கு தெரியும்ல மாமா, ரெண்டு பேரும் டாக்டர்ஸ், ரெண்டு பேரும் பிஸியா இருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல அவங்களுக்காக நிறைய பேர் இருக்காங்க. நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க.
நீங்களாவது வந்தீங்களே, சந்தோஷம் அப்படின்னு ரெண்டு பேர்கிட்டயும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சாரதாவோட வீடு சொந்தக்காரங்களால கலகலன்னு இருந்துச்சு. ராத்திரி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்து டின்னர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. மறுநாள் சாயந்தரம் மரத்துக்கிட்ட பதுகம்மா பண்டிகை ஏற்பாடு நடந்துச்சு. மைக் செட்டெல்லாம் போட்டு பாட்டு போட்டாங்க.
சீரியல் லைட் போட்டு டெக்கரேட் பண்ணாங்க. வீட்ல Anamika, சாரதா, ஸ்ராவணி, அவங்க அம்மா, குழந்தைங்க எல்லாரும் புது ட்ரெஸ் போட்டு நகைய போட்டுக்கிட்டு அழகா தயாரானாங்க. ஆனா அவங்க அம்மா அப்பா சிம்பிளா ரெடியானத பார்த்து Anamika கவலைப்பட்டா. அத பார்த்துட்டு அம்மா சாவித்ரி இப்படி சொன்னாங்க. பத்தக்கம்மா பண்டிகையும் அதுமா கவலைப்படாதடிமா. நானும் உங்க அப்பாவும் எவ்ளோ சந்தோஷமா இருக்கோம் தெரியுமா? எந்த அப்பா அம்மாவும் அவங்க எப்படி இருந்தாலும் தங்களோட பொண்ணு மட்டும் மகாராணி மாதிரி இருக்கணும்னு நினைப்பாங்க, ஆசையும் படுவாங்க. நீ மகாராணி மாதிரி இருக்கம்மா. நீங்க மட்டும் எங்கள பத்தி கவலைப்படாதடிமா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது சாரதா அவங்க பேசுனத பார்த்து நகையை எடுத்துக்கிட்டு சாவித்ரி கிட்ட வந்தாங்க. சம்பந்தி அம்மா, இந்த நகைய போடுங்க. எனக்கு எதுக்குங்க? என் மருமக கவலைப்படுறத என்னால பார்க்க முடியாது. இந்த வீட்டுக்கு மட்டும் இல்ல, இந்த ஊருக்கே பத்தக்கம்மானா அது என் மருமக தான். என் மருமக சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு நல்லா இருந்தானா தான் பத்தக்கம்மா பண்டிகையும் அவ்ளோ ஆனந்தமா சந்தோஷமா நடக்கும். என் மருமகளுக்காகவாவது போட்டுக்கோங்க அப்படின்னு சாவித்ரி கிட்ட கொடுத்தாங்க. அத பார்த்து Anamika சந்தோஷப்பட்டான். சாவித்ரி நகையெல்லாம் போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பத்தக்கம்மாவை எடுத்துக்கிட்டு மரத்துக்கிட்ட வந்தாங்க. மரத்தடியில ஊர்க்காரங்க அவங்க செஞ்ச பத்தக்கம்மா எல்லாத்தையும் ஒன்னா வச்சு கும்மி அடிச்சு சந்தோஷமா பாடினாங்க. இது எல்லாத்தையும் பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. இப்படி மாமியாரும் மருமகளும் ரொம்ப சந்தோஷமா ஊர்க்காரங்களோட குடும்ப உறுப்பினர்களோட பத்தக்கம்மா பண்டிகையை செலிப்ரேட் பண்ணாங்க.